வேலும் மயிலும் சேவலும் துணை. மார்கழி திங்கள் நான்காம் நாள் திருப்பாவை பாடல் நான்கு. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மேகத்துக்கு அதிபதியே, நாங்கள் சொல்வதைக் கேள். உன்னிடம் ஒரு சொட்டு தண்ணீரை கூட வைத்து கொள்ளாதே. கடல் நீர் முழுவதையும் முகர்ந்து கொண்டு மேலே சென்று உலகாளும் முதல்வனாகிய கண்ணனின் நிறம்போல் கருத்து வலிமையான தோள்களை உடைய பத்மநாபனின் கையிலுள்ள பிரகாசமான சக்கரத்தைப் போல் மின்னலை வீசி வலம்புரி சங்கு ஒலிப்பது போல் இடி ஒலி எழுப்பி வெற்றியை மட்டுமே ஈட்டும் அவனது சார்ங்கம் என்னும் வில்லில் இருந்து புறப்படும் அம்புகளைப் போல் மழை பொழிவாயாக. அம்மழையால் நாங்கள் இவ்வுலகில் மகிழ்வுடன் வாழ்வோம். மார்கழி நீராடலுக்காக எல்லா நீர்நிலைகளையும் நிரப்பி எங்களை மகிழ்ச்சியடையச் செய்வாயாக. திருவெம்பாவை பாடல் நான்கு. ஒன்னித்திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொடுலவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடிக் கசிந்துள்ளம் உன்னக்கு நின்றுருக யாம்மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோரெம்பாவாய். எண்ணிக் குறையில் துயிலேலோரெம்பாவாய். ஒளி வீசும் முத்துக்களைப் போன்ற பற்களுடன் சிரிக்கும் பெண்ணே, இன்னுமா உனக்கு பொழுது விடியவில்லை என்று கேட்ட பெண்களிடம் உறங்கிக் கொண்டிருந்தவள், அதெல்லாம் இருக்கட்டும், பச்சை கிளி போல் பேசும் இனிய சொற்களை உடைய எல்லா தோழிகளும் வந்துவிட்டீர்களா என்று வினவினாள். எழுப்ப வந்தவர்களோ, அடியே, உன்னை எழுப்புவதற்காக வந்த பெண்கள் எத்தனை பேர் என்று நாங்கள் எண்ணினால் அல்லவா சொல்வதற்கு?
நாங்கள் தேவர்களின் மருந்தாகவும் வேதங்களின் பொருளாகவும் இருக்கும் சிவபெருமானை பாடி உள்ளம் உருகும் நேரம் இது. இப்போது அவர்களை எண்ணிக்கொண்டு நேரத்தை வீணடிக்க மாட்டோம். ஆகவே நீயே எழுந்து வந்து எத்தனை பேர் என்பதை எண்ணி பார்த்துக்கொள். எண்ணிக்கை குறைந்தால் மீண்டும் போய் தூங்கு என்று கேலி செய்தனர். திருப்பள்ளியெழுச்சி பாடல் நான்கு. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் இரு கொடுத்தோத்திரம் இயம்பினர் ஒருபால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒருபால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. என்னையும் ஆட்கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.